அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு நம்முடைய வீடுகளில் நோய், வறுமை, கடன், பிரச்சனை, சிரமங்கள் இருந்து பாதுகாப்பு பெறுவது எப்படி என்பதை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா நம்முடைய உள்ளங்களை, நம்முடைய இல்லங்களை நோய் இல்லாத, வறுமை இல்லாத, பிரச்சனை இல்லாத, கவலை இல்லாத வீடுகளாக நம்முடைய உள்ளங்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பரிசுத்தப்படுத்தி பரக்கத்துகளை அபிவிருத்தியாக்கி இம்மை மறுமை வெற்றி பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நாம் அனைவரும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, நம்முடைய வீடுகள், நம்முடைய இல்லங்கள் நோய் இல்லாத, கடன் இல்லாத, சிரமம் இல்லாத வீடுகளாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆக்கி அருள வேண்டும். பரிசுத்தமான துல்காதா மாதம் முடிய போகிறது. சங்கையான பரக்கத்தை பொருந்திய ஹஜ்ஜு மாதம் நம்மளை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஹாஜி பெருமக்கள் எல்லாம் ஹஜ்ஜுக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹுவே, இந்த சிறப்பான கண்ணியமான நாட்களுடைய பரக்கத்து கொண்டு அல்லாஹுவே எங்களுடைய எல்லா பிரார்த்தனைகளையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக, எங்களுடைய எல்லா கவலைகளையும் நீ அப்புறப்படுத்துவாயாக. புனிதமான மாதங்கள் ஹஜ்ஜு மாதமே வருக வருகன்னு வரவேற்கிறோம். போர் ஹராமாக்கப்பட்ட, அல்லாஹ் கண்ணியம் செய்யப்பட்ட துல்காதா மாதத்திலே நம்மெல்லாம் சுபு தொழுது விட்டு நம்மெல்லாம் அல்லாஹ் இடத்திலே திக்ரு செய்து பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுவே, எங்களுடைய எல்லா வறுமைகளை நீ போக்குவாயாக, கடனில்லாத வாழ்க்கை தருவாயாக, பிரச்சனை இல்லாத வாழ்க்கை தருவாயாக, எல்லா வறுமையும் போக்கி பிரச்சனைகளை தூரமாக்கி சைத்தானிலிருந்து சிகரு செய்வனை சூனியத்திலிருந்து மனிதனுடைய போட்டி போராமையிலிருந்து அல்லாஹுவே எங்களை எல்லாம் நீ பாதுகாப்பு செய்வாயாக. ஆமீன். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து ஒருத்தர் குறை சொல்கின்றார். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அவனிடத்தே முறையிடக்கூடிய வறுமை, நமக்கெல்லாம் வரக்கூடிய அந்த வறுமைக்காக வேண்டி நபி இடத்துல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து முறையிடுகின்றார். யா ரசூலல்லாஹ், சஅத் இப்னு சஅத் என சொல்லக்கூடிய சஹாபி அறிவிக்கின்றார்கள், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து முறையிடுகின்றார் ஒரு நபி தோழர். நாயகமே, யா ரசூலல்லாஹ், வறுமை தாண்டவம் ஆடுகிறது, நம்மளால் வாழ முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது யா ரசூலல்லாஹ் என்று சொல்லுகின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்கள் வீட்டுக்குள்ளே போகும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொல்லி நீங்கள் விட்டு சலாம் சொல்லி உள்ளே நுழையுங்க. வீட்டில் யார் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, நீங்கள் சலாத்தை சத்தமாக சொல்லி நீங்கள் வீட்டுக்குள்ளே போங்க. போன உடனே சூரத் இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமது லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், சூரத் இஹ்லாஸை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லுகின்றார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சஹாபி அதை கேட்டு நம்பிக்கையுடனே அப்படியே செல்கின்றார். அதை அவங்க வளமையாக்கி கொள்கிறார். வீட்டில் செல்கின்ற போதெல்லாம் சலவாத்தை சொல்கின்றார், இஹ்லாஸ் சூரா ஓதுகின்றார், ஒரு தடவை ஓதுகின்றார். அவங்களுக்கு எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட்டது என்று சொன்னால், மாஷா அல்லாஹ். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வீடியோ பார்க்கக்கூடியவங்களே, நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த ஒரு சம்பவம் நமக்கு மிகப்பெரிய ஒரு சான்றாக படிப்பினையாக இருக்கிறது. அவங்களுடைய வாழ்க்கை மாறுதல் ஏற்படுத்து மட்டுமல்லாமல் அவங்க நிறைவு போக பிறருக்கெல்லாம் உதவி செய்யக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை அல்லாஹ் பரக்கத்தாக்கி விட்டான் என்று சஅத் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கின்றார். சிறப்பான அந்த வாழ்க்கை நம்மெல்லாம் அறிந்து நம்மெல்லாம் வளமைப்படுத்த வேண்டும். வீட்டுக்குள்ளே போகிறோம், செலவாத்தை சொல்லிக்கணும், சத்தமாக செலவாத்தை சொல்லணும், சூரத் இஹ்லாஸ் ஒரு தடவை ஓதிடணும். இது நம்ம என்ன எப்போவுமே நம்ம வளமையாக கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக பரக்கத்தாக ஆகிவிடும். அதுதான் அவங்க பேணுதலான நம்முடைய சஹாபா பெருமக்கள் பின்பற்றினாங்க.
உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மூணாவது ஹலீஃபாவாக இருக்கின்றார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மரண படுக்கையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சந்திக்க செல்கின்றார். ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய செல்வந்தர், ஹலீஃபா, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மருமகன். சென்று அவங்கள உடம்பு சரியில்லாத அந்த நேரத்தில் சென்று அவங்கள பார்க்கின்றாங்க, பேசுகிறாங்க, சலான் சொல்கிறாங்க, சொல்லிவிட்டு பேசுகிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கேட்குறாங்க, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக, பர்க்கத் செய்வானாக, இம்மை மறுமை வெற்றியாக்க செய்வானாக. நீங்கள் எல்லாம் பெண் குழந்தையை வைத்திருக்கின்றீர்கள், எனவே நீங்கள் பயப்படாதீங்க. நாம் பைத்துல் மாலிருந்து உங்களுக்கு நான் செல்வங்களை கொண்டு வந்து கொடுக்குறேன், பொருளாதாரத்தை கொண்டு நான் உங்களுக்கு வீட்டில் கொடுத்துட்றேன் அப்படின்னு கேட்குறாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறாங்க, மரணப்படுக்கையில் சொல்கிறாங்க, நான் உயிருக்கு மேலான கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நான் செவி ஏற்றிருக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையிலே சூரா வாக்கியாவை நீங்கள் எப்போதும் ஓதிக்கொண்டே இருப்பீர்கள் என்று சொன்னால், மாரிவு தொழுது சூரா வாக்கியா ஓதக்கூடிய வளமை உள்ளவங்களாக இருந்தால் ஒருபோதும் உங்களுக்கு வறுமையே தீண்டாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். நான் சொன்னதை கேட்டிருக்கிறேன், நான் அறிவேன். எனவே அந்த சூரத்து வாக்கியவை என்னுடைய பெண் குழந்தையெல்லாம் நான் ஓதுவதற்காக வேண்டி கற்றுக் கொடுத்துருக்கிறேன், அவங்க ஓதிக்கொண்டிருக்கிறாங்க. எனவே இது சத்தியமானது, நிச்சயமானது, வறுமையே வராது. அல்லாஹ்வுடைய பேர் உபகாரம் பர்க்கத்து எப்போதும் என்னுடைய வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும், எனக்கு எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லி மறுத்து விடுகின்றார்கள் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க. இந்த சம்பவம் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் வீட்டில் வறுமை வராமல் இருக்க, கடன் வராமல் இருக்க, பிரச்சனைகள் வராமல் இருக்க, சிரமங்கள் வராமல் இருக்க இருக்கக்கூடிய ஹதீஸுகளை நம்ம தொகுப்புகளை பார்க்குறோம். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கசானாவிலிருந்து பைத்துல் மாலிலிருந்து நான் பொருளை தருகிறேன் என்று சொன்ன பொழுதும் அவங்களுடைய ஈமான் அந்த சூரா வாக்கிய வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ பரக்கத்துகளை வச்சிருக்கான், வறுமையை போக்குறான். பெண் குழந்தையை இருந்தாலும் அவங்க ஓதிக்கொண்டே இருக்கின்றார்கள், எனக்கு வறுமையே வராது என்று ஒரே ஒரு யக்கீனோட அவங்களுடைய ஈமான் மரண தருவாயில ஈமானை பார்க்கிறோம் என்று சொன்னால் நமக்கெல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரர்களே. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அவங்களுடைய வரலாறுகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ பெரிய சஹாபா பெருமக்கூடிய வாழ்க்கையினுடைய நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடங்களை அல்லாஹ் கற்றுத்தருகின்றான். அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலம் ஒருவர் குடும்ப பிரச்சனைக்காக வேண்டி வீட்டுக்கு செல்கிறார். கதவு திறந்திருக்குது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உள்ள மனைவி இடத்திலே சத்தமாக பேசிக்கொண்டிருக்கிறார், சண்டை போட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த நபர் குறை சொல்லக்கூடிய, குறை கோரிக்கை வைக்கக்கூடிய அவருக்கும் வீட்டு பிரச்சனை. அந்த வீட்டு பிரச்சனை உமரே ஃபாரூக் ஹலீஃபா, இரண்டாவது ஹலீஃபாக ஊரே நடுங்கக்கூடிய, கதிகலங்கக்கூடிய, சைத்தானெல்லாம் அடுத்த வீதியில் ஓடக்கூடிய மிகப்பெரிய ஹலீஃபாவான உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வீட்டுக்கு செல்கின்றார்கள். வீட்டில் பிரச்சனை, ஹலீஃபாவுடைய வீட்டில் பிரச்சனை. இவர் ஒரு பிரச்சனைக்காக வேண்டி செல்கின்றார். அங்கே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உலகத்துக்கே ஹலீஃபாவாக இருக்கக்கூடிய உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வீட்டிலே ஒரு பிரச்சனை பார்த்து விட்டு திரும்புகிறார். இந்த திரும்புதலை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பார்த்து விட்டு அழைப்பு கொடுக்கின்றார், வாங்க வாங்க. அவர் வந்து விட்டார். ஏன் வர்றீங்க, பார்த்துட்டு போயிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அது அப்போ அந்த நபி தோழர் சொல்லுவார், நான் வீட்டு பிரச்சனைக்காக உங்களிடத்துல முறையிடலான்னு வந்தேன், ஆனால் நீங்களும் அதே பிரச்சனையில தான் இருந்து கொண்டிருக்கிறீங்க. எனக்கு இதை பார்த்த உடனே என் வீட்டு பிரச்சனை பரவாயில்லைன்னு தோணிடுச்சு, நான் செல்லுகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, வீடு மனைவி என்று சொன்னால் அது எல்லோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ரஹமத்தாக பரக்கத்தாக கொடுக்கப்பட்டவங்க. நம்முடைய பிள்ளைகளை சுமந்து பெற்றெடுக்கின்றார்கள், நம்முடைய ஆடைகளை சுத்தமிட்டு சுத்தம் செய்து தருகின்றார்கள், உணவுகளை சமைச்சு நமக்கு தருகின்றார்கள், நம்முடைய வீடுகள்லாம் பரிசுத்தமான முறையில் பிள்ளைகளையும் பார்த்து வரக்கூடிய நமது மனைவிமார்கள் அவங்க இடத்துல நம்ம பணிவாகவும் சத்தமாகவும் பேசுவதற்கு உரிமையும் இருக்கிறது, சந்தோஷமாக பேசுவதற்கும் நமக்கு உரிமை இருக்கிறது. இதெல்லாம் எல்லா மக்களுக்கும் இருக்கக்கூடியதுதான், இதுதான் வாழ்க்கை என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லக்கூடிய உபதேசத்தை பார்த்த அந்த சஹாபி மிகைத்து போனார். இதுதான் வாழ்க்கை. உலகத்திலே மனைவி கணவன் மனைவிக்கு மத்தியில் உள்ள சண்டை போடாத எந்த குடும்பமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதுவே அதிகமாக ஓவராக போகக்கூடாது. சண்டையே போட்டிருந்தாங்கன்னா நம்மளால் சமாளிக்க முடியுமா? சண்டை வரும், வீட்டுக்கு வீட்டு வாசப்படி. வறுமை வரும், வறுமையாகவே இருந்து சமாளிக்க முடியுமா? பிரச்சனைகள் வரும், பிரச்சனையாகவே இருந்தால் சமாளிக்க முடியுமா? முடியாது. கடன் இருக்கும், 10 லட்சம் 20 லட்சம் 50 லட்சம் கடன் இருந்தால் நம்மளால் தாங்க முடியுமா? கோடீஸ்வரங்கள்கிட்ட கோடி கடன் இருந்தால் தாங்க முடியுமா? அதே அவங்களுக்கு மரண தண்டனையாக அவங்களுக்கு பயத்தை உண்டு பண்ணாதா? எனவே தான் அதிலிருந்தெல்லாம் பாதுகாப்பு பெறுவதற்காக வேண்டி நமது முன்னோர்கள் இமாம் பெருமக்கள் சில தஸ்பீஹாத்துகளை சொல்லி பாதுகாப்பு தேடுகின்றனர். அந்த பாதுகாப்பு தான் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த தலைப்புக்கு நம்ம சொல்லக்கூடிய கருத்து. இதெல்லாம் நீங்கள் அறிந்து எப்படி நீங்கள் ஓதக்கூடியவங்க. ஏன்னா ஏராளமான மக்கள் கஷ்டத்தில், வறுமையில், வேலை இல்லாமல், சண்டை சச்சரவு, கடன் பிரச்சனை, இது எல்லா மக்களுக்கும் இருக்கும். ஆனால் அதிகமாக இருக்கின்ற பொழுது நம்மளால் சமாளிக்க முடியாதவங்க இந்த நம்ம சொல்லக்கூடிய இந்த தஸ்பீஹாத்தில் ஓதக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய அவங்க அனுபவத்திலே வெற்றி பெற்றாங்க, அதிலிருந்து விடை பெற்று சுகமான வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அந்த அப்படிப்பட்ட தஸ்பீ தான் நமக்கு இன்றைக்கி சொல்ல போகிறோம். அதாவது யா சலாம் என்று சொல்லக்கூடிய அல்லாஹுடைய சலாம், அல்லாஹுடைய சலாமத்து பெறக்கூடிய அந்த சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி சொல்கிறோமா இல்லையா? சாந்தி, சமாதானம், சலாம், சலாமத்து பெறுவது. அப்படிப்பட்ட யா சலாம் என்று சொல்லக்கூடிய ஒரே தஸ்பீ 1.5 லட்சம் ஓத வேண்டும். அதை நம்ம எப்படி ஓதுவோமோ, ஒன்றா சேர்ந்தாலும் சரி, ஒரு வீட்டில் அது எப்படியான நமக்கு வந்து பிரச்சனை, கடன் தொல்லை, பிரச்சனை, சண்டை சச்சரவு, வேலை இல்லாமல், குடும்பத்தில் சிக்கல், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அதிகமான பிரச்சனைகள் வரும் போது திஷ்டியின் மூலமாக வரலாம், சிறு சூனியத்தின் மூலமாக வரலாம். ஒருவருக்கு குடும்பத்திலே பெரும் பிரச்சனை, பெரும் கடன். அப்போ அதனால் அந்த ஐனு ஹக்குன் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கண்ணு திருஷ்டி என்பது அது சத்தியமானது, உண்மை, அது எல்லோருக்கும் ஏற்படும். அப்போ அந்த நேரத்திலே குடும்பத்தில் நல்லா இருப்பாங்க, திடீர்னு சண்டை போட்டே இருப்பாங்க, நல்லா வியாபாரம் பண்ணுவாங்க, வியாபாரமெல்லாம் நம்ம முறையாக இருக்கும், பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட அந்த கந்திஷ்டி, சூனியம், சிகிறு நேரத்தில் அந்த நேரத்தினுடைய ஏதாவது பிரச்சனை வருகின்ற பொழுது, அதிகமான பாதிக்கப்படுகின்ற பொழுது நம்மெல்லாம் கேட்கக்கூடிய அந்த திக்கு தான் யா சலாம், யா சலாம். அது 5 நேரம் தொழுது விட்டு அல்லா இடத்துல புனிதமான இந்த மாதம் துல்காதா, துல்ஹஜ்ஜு, முஹர்ரம் சிறப்பான இந்த நாளில் நம்மெல்லாம் கொஞ்சம் ஒரு பாட்டில் தண்ணீர் வச்சு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 1000 தடவை, 5000 தடவை, 6000 சலாம் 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 சலாம், யா சலாம், யா சலாம், யா சலாம், யா சலாம், யா சலாம், யா சலாம் கரெக்டான முறையிலே ஓதி அது திக்ருகளை ஓதி நம்ம முடிக்கும் போது தண்ணீரை ஊதி விட்டு மூடி வச்சு போவது. இப்படி 1.5 லட்சம் கணக்கு வச்சு அடையாளமாக ஓதி நம்ம என்ன செய்யணும், குடித்து அழகான முறையிலே வந்தோம் என்று சொன்னால் நிவிருத்தி வரும் என்று நமது முன்னோர்கள் சொல்லி எழுதி வைத்திருக்கின்றார்கள் கிதாபுகளில். அது மாதிரி பக்ரா சூறாவை ஓதுவது. பக்ரா சூறா வீட்டுக்கு எல்லா பிரச்சனைகளும் சைத்தான் தூரமாக்குவதற்கு, கெட்ட சைத்தானை அப்புறப்படுத்துவதற்கு பக்ரா சூறாவை நம்ம ஒரு நாளில் ஓத முடியலன்னா பெரிய சூறா, அப்போது 2-3 நாளில் ஒரு வாரத்தில் கொஞ்சம் ஒரு 5-6 சஃபா, ஒரு அரை ஜூஸு அல்லது கா ஜூஸு டெய்லி ஓதி முடிக்கிற மாதிரி இப்படி ரிட்டர்ன் ஓதிட்டே பிரச்சனை வரும்போது நம்ம ஓதிட்டே இருந்தோம்னு சொன்னால் நமக்கு அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். அது மாதிரி இஹ்லாஸ் சூரா, குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமது லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், சூரத் இஹ்லாஸ் 1,00,000 தடவை நம்ம ஓதுவது. அதாவது நான் அதே மாதிரியே யா சலாம் ஓதுவது மாதிரியே சூரத் இஹ்லாஸ் சூறாவையும் 1,00,000 தடவை நம்ம தண்ணியில் ஓதி, நம்ம எவ்வளோ ஓத முடியுமோ ஒரு 500, 200, 300 ஓதி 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 1,00,000 வரையும் ஓதிட்டு அந்த தண்ணியை நம்ம என்ன செய்கிறது, நம்ம அப்படியே முகத்தை துடைக்கிறது, கழுவுறது, மேலையெல்லாம் தேய்க்கிறது, குடிக்கிறது, இந்த மாதிரி செய்கின்ற பொழுது இந்த பிரச்சனையிலிருந்தெல்லாம் விடுபடலாம். எல்லா பிரச்சனைக்கும் இந்த தீர்வாக இருக்கிறது. முன்னோர்கள் எழுதி வச்சுருக்காங்க. இது வாழ்க்கையிலே இவங்க என்ன செய்கிறாங்க, இதிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருந்து நிச்சயமாக அல்லாஹ்வுடைய இந்த குர்ஆனை பக்ரா ஓதும் போது, அல்லாஹ்வுடைய அஸ்மால் ஹுஸ்னா ஓதும் போது, சூரத் இஹ்லாஸ் ஓதும் போது கண்டிப்பாக பர்க்கத்து ரஹமத்து மலக்கமான இறங்குறாங்க. வனு நஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபா ரஹ்மத்துல் முஃமின். வனு நஸ்ஸிலு குர்ஆன், குர்ஆன் நம்ம இறக்கப்பட்டதே ஷிஃபாவுக்காகவும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்காகவும் இந்த குர்ஆன் இறக்கப்பட்டு என்று அல்லாஹ் சொல்கிறான். ரஹ்மத்துன்னு சொன்னால் வறுமை நீங்க, கடன் இல்லாத, பொருளாதார பிரச்சனைகள் நீங்க ரஹ்மத்து. ஷிஃபா வந்து நோய் நொடிகள் நீங்க. அப்போ இந்த திக்ருகள், அல்லாஹுடைய அந்த அஸ்மாக்கள், அல்லாஹுடைய குர்ஆன் ஆயத்துகள், இஹ்லாஸ் சூரா, பக்ரா சூரா, சைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து அப்புறப்படுத்துவது எல்லாத்துக்கும் இது விமோச்சனம் இருக்கிறது. கடனாளிகளுக்கு விமோச்சனம் இருக்கிறது, சண்டை வீட்டில் பிரச்சனை, மனைவி மக்கள் பிரச்சனை விமோச்சனம் இருக்கிறது, வியாபாரம் இல்லை, வேலை இல்லை, அதுக்கு பிரச்சனை, எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனை இருக்கக்கூடிய இந்த மூணு நீங்கள் வந்து எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்ல இஹ்லாஸான முறையை தொழுது அல்லா இடத்துல நல்ல சுத்தத்தோடு ஈமானோடும் நல்ல தக்வாவோடும் இந்த பரிசுத்தமான துல்காதா துல்ஹஜ் மாதங்களில் ஓதுனா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா வறுமைகளும் போக்கி கடனை எல்லாம் அப்புறப்படுத்தி சைத்தானுடைய சூழ்ச்சி சண்டை சச்சரவெல்லாம் நமக்கெல்லாம் அப்புறப்படுத்தி நம்முடைய இம்மை மறுமை வாழ்க்கை வெற்றி பெறக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.